போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம வந்து தேர்வை நெருக்கத்தில் வந்திருக்கிறோம். இருப்பினும் புதிய பாடத்திட்டம் கொடுக்கப்பட்ட ஏழு அலகுகளிலே ஐந்து அலகுகளை நாம் வந்து நிறைவு செய்திருக்கோம். ஆறு ஏழு இரண்டுமே பாக்கி இருக்கிறது. இந்த அறா அதே போல் வந்து ஐந்தாவது அலகு, அது நாலும் ஆறும் பார்த்துட்டோம். ஐந்தாவது அலகு என்னங்கிறத பார்த்துருவோம். தொடர்ந்து என்ன இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ரெஃப்ரெ ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறது தான் அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த காணொலியோட ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து தமிழ் இலக்கியம், தமிழ் அதையும் நம்ம வந்து ஒரு கிளாஸ் உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஒரு ரிவைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நிச்சயம் இது வந்து உங்களுக்கு தேர்வுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே அலகு ஐந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். இதில் வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். இது வந்து எளிமையானதாக தோன்றும். இருந்தாலும் டைரக்டு வினாவாக நமக்கு இருக்காது. அதை சார்ந்து நம்ம பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். அதே போல் இதனை தொடர்ந்து உவமை பொருளறிதல், மரபு பொருளறிதல், பழமொழி பொருளறிதல் இது இருக்குது. அதிலேருந்து பத்து வினாக்கள், இதில் வந்து பதினைந்து வினாக்கள் இதில் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டு வினா விடா அளிக்கணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ இந்த பாராகிராஃப் பாருங்கள். ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. இதில் மாணவனுங்கிறது ட்ரன்னகரமாக இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கணும். அதே போல் இவ்விலக்கியம் தொண்ணூற்றாறு சிற்றிலக்கிய வகைகள் ஒன்று. அரசர்கள் இருவருக்கிடையேயான போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி பாடப்படும். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிகச் சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். அதனால் கலிங்கத்து பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் சயங்கொண்டரால் பாடப்பட்டது. இதுதான் கொடுத்துருக்கூடிய பத்தி. இதிலிருந்து என்னென்ன வினாக்களை எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இப்பகுதியில் இடம்பெற்றுள்ள எண்ணு பெயர்களை எடுத்து எழுது. எண்ணு பெயர்கள் அப்படின்னா இதில் வந்து ஆயிரம் வருகிறது, தொண்ணூற்று ஆறு வருகிறது. இப்பகுதியில் இடம்பெற்றுள்ள இணைப்பு சொல் எது? நல்லா ஆழ்ந்து ஆழ்ந்து படித்து பார்த்தோம்னா தெரியும். அதனால் அப்படிங்கிற இணைப்பு சொல் இதில் இருக்குது. அமர் என்பதனுடைய பொருள் என்ன? அதில் கொடுத்துருக்கிற அமர் அப்படிங்கிறது போர் என்பதை குறிக்கும். தொண்ணூற்றாறு பிரித்து எழுதுக. பிரிக்கும் முறை தொண்ணூறு கூட்டல் ஆறு. இதில் குறிப்பிடப்பட்டுள்ள மாணவன் டன்னகரம் நா என்ற சொல் குறிக்கும் பொருள் என்பது வீரனை குறிக்கிறது. இவ்வாறு தான் நமக்கு விடைகள் வந்து இன்டைரக்டாக நம்ம பதில் அளிக்கிற மாதிரி இருக்கும். அதை சரியாக பார்த்துங்க. அதற்கு அடுத்ததாக ஓமை தொடரின் பொருள் அறிதல். நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை ஓமை? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்கப்பட்டனா இது உரு ஓமை. அதே போல் அடுத்து பாருங்கள், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை, யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர், அதான் எடுப்பார் கைப்பிள்ளை. களம்பாலில் துளி நஞ்சு போல என்ற ஓமை தொடர் உணர்த்தும் கருப்பொருள். களம்பாலில் துளி நஞ்சு என்பது தீமையை குறிக்கும். அடுத்தது பாருங்க, பொறுத்துக, பொருளிருந்து ஓம பொருளிருந்து பொறுத்துகன்னு போட்டிருக்காங்க. இடியோசை கேட்ட நாகம் போல, களம்பாலில் துளி நஞ்சு போல, மழைமுகம் காணா பயிர் போல, கல்மேல் எழுத்து போல. இப்போ வந்து இடியோசை கேட்ட நாகம் போல என்பது மிரட்சி. அதே போல் வந்து களம் பாலில் துளி நஞ்சு போல அப்படிங்கிறது வன்மம், தீமைன்னு பார்த்தோம். மழைமுகம் காணா பயிர் போல அப்படிங்கிறது இயக்கத்தை குறிக்கிறது. கல் மேல் எழுத்து போல அப்படிங்கிறது நிலைத்து நிலை நிலைத்திருக்கக்கூடியதை குறிப்பிடும். இதுதான் அதுக்கான விடை. அடுத்து பாருங்கள், அதே போல தான் அடுத்ததும் உடும்பு பிடி போல. எது உடும்பு பிடி போல? உறுதி. பசுமரத்தாணி போல ஆழமாக பதிதல். பல பகலவனை கண்ட பனி போல எளிதில் விலகுதல், விலகுதல் எளிதில் நீங்குதல், விலகுதல். இணை பெரியாமை அப்படின்னாக்கா வந்து இணை பெரியாமைங்கிறது எதை குறிக்கும் இதில் பாருங்கள். அதாவது ப பகலவனை கண்ட பனி போல விலகுதல், மலரும் மனமும் போல அப்படிங்கிறது வந்து இணை பிரியாமை அப்படிங்கிறத குறிக்கும். அது அந்த கொஞ்சம் மாற்றி இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டுட்டு இதுதான். உடும்பு பிடினா உறுதி, பசுமரத்தாணி ஆழம், மலரும் மனம் இணை பிரியாமை, பகலவு கண்ட க பனி என்பது விலகுதல். விழலுக்கிரைத்த நீர் போல, இது என்ன உவமை, என்ன விளக்குது? பயனற்ற செயல். அதே போல் மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாய். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. வேய்ப்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் மூங்கில் போன்ற தோல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து, இதனுடைய உவமை எதை சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலமறிந்து விரைந்து செயல்படுதல். அதே போல் பாருங்கள், அத்தி பூத்தது போல அரிய செயல். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை. ஆற்றில் கரைத்த புலி, ஆற்றில் கரைத்த புலி என்பது பயனில்லை. இடி விழுந்த மரம் போல வேதனை. இதுதான் இதுக்கு பொருத்தமானது. இது போல தான் உவமை தொடரை வந்து அவங்க கேட்பாங்க. அதே போல் மரபு தொடரை எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்னாகும்? அது ஒற்றுமையின்மை. பிழையான இணையை கண்டறிக, பிழையான இணையை கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கணும். இதில் வந்து கல்லில் நார் உரித்தல் என்பது ஆராய்ந்து பாராமல், கல்லில் நார் உரித்தல் வந்து முடியாத ஒன்று அப்படின்னு அங்கே இருக்கணும், ஆராய்ந்து பாராமல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாக்கி எல்லாமே பொருந்தக்கூடியதாக இருக்கும், அதை பார்த்துக்குங்க. எதிர்த்த பகையை இலைதாய போல்தே கதித்து கலை என்பதில் இடம்பெறும் பொருள். இதில் என்ன இருக்குன்னா தனிமரம் காடாதல் இல்லை. இது வந்து குரூப் டூ மெயினில் கேட்ட வினா. இதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்து நம்ம சரியாக படித்து தான் சொல்ல முடியும். அதுக்கு விடை வந்து தனிமரம் காடாதல் இல்லை. இது வந்து புத்தகத்தில் அப்படியே இருக்குது, அந்த எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாருங்கள் பழமொழிகள். பழமொழிகளில் எப்படி பொருள் என்று சொல்கிறோம் அப்படின்னு பாருங்கள். மரத்தை இலை காய்க்கும், அப்போ மானத்தை பணம் காக்கும். இதுதான் டிஎன்பிஎஸ்ஸோட ஆன்சரு தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம கூட குழப்பம் ஏற்படலாம், அது ஆனால் வந்து கீ ஆன்சரை இதான் கொடுத்துருக்காங்க. குந்தி தின்றால் குன்றும் கரையும், அப்போ என்னாகும்? உழைக்காதவன் செல்வம் அழியும்.
வாழ்கிறதும் கெடுகிறதும் பழமொழி எதில் கிடைக்கும்? வாழ்கிறதும் கெடுகிறதும் நம்மளுடைய வாயிலே தான். புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். இந்த பாடலடி உணர்த்தக்கூடிய பழமொழி என்ன? பாம்பின் கால் பாம்பறியும். இந்த அளவில் வந்து நமக்கு இந்த யூனிட் அஞ்சுலேருந்து இந்த மாதிரி வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உவமை, மரபு, பழமொழி இதை நல்லா படித்து கண்டிப்பாக இதுலேருந்து பத்து வினாக்கள் நமக்கு வரும். பேராகிராஃப் கொடுத்துருது ஒரு அஞ்சு வினாக்கள், பதினைந்து வினாக்கள் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி தான் இந்த அலகுலேருந்து நமக்கு வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம மதிப்பெண்ணை பெறணும். அதில் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. வாழ்த்துக்கள்.